இரும்பு கரம் அடு இரும்பு கரம் அவருக்கு எங்கே இரும்பு கரம் கையில் இரும்பு கரம் இருக்கா? இவங்க தேர்தல் அறிக்கையில் பல்வேறு உறுதிமொழி கொடுத்தாங்க. ஓல்டு பென்ஷன், மாசத்துக்கு ஒரு தடவை மின்சார கட்டணம் கணக்கெடுப்பு, அது மட்டும் இல்லை விலைவாசி குறைப்பு. விலைவாசி குறைஞ்சிருக்கா? பஸ் கட்டணம் கூடியிருக்கு, மின்சார கட்டணம் கூடியிருக்கு, பால் விலை கூடியிருக்கு, முத்திரத்தாள் விலை கூடியிருக்கு, வீட்டு வரியும் கூடியிருக்கு. இவ்வளவு நாங்கள் குறைப்போன்னாங்க இல்லையா? நாங்கள் மதுவை படிப்படியாக ஒழிப்போன்னு சொன்னாங்க. விதவைகள் அதிகமாயிடுச்சுன்னு இந்த கனிமொழி சொன்னது. சாத்தான்குளத்தில் காவல் நிலையத்தில் மரணம் மரணம் கொண்டுட்டாங்கன்னு மேலே இங்கே குதிச்சாங்க அக்காள் தங்கச்சியும் அண்ணனும். இப்போ டெய்லி ஒரு கொலை நடக்குது, பட்டப்பகல் நடக்குது, கோர்ட்டு வளாகத்தில் நடக்குது. சின்ன பையனை ஸ்கூலுக்கு போகிற பையன் கூட உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் அடிக்கிறாங்க. அதுமாதிரி பாலியல் பலாத்காரம் தினமும் நடக்குது. காவல்துறை பெண்ணையே கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. கனிமொழி கூட்டத்தில் அந்த காவல்துறை பெண் மேலேயே கை வச்சாங்க. இவ்வளவு நடக்கு. இதெல்லாம் முதலமைச்சர் பார்த்துட்டு என்னுடைய பார்வையில் காவல்துறை இருக்கும், இதில் யாரையும் நான் வந்து பார்க்க மாட்டேன்.
இரும்பு கரம்.
இரும்பு கரம் அடு இரும்பு கரம் அவருக்கு எங்கே இரும்பு கரம் கையில் இரும்பு கரம் இருக்கா?